Hi friends, welcome to Prem's World. இன்றைக்கி நீங்கள் நம்ம சேனலில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சம்பங்கி பூக்கள் வந்து அதிகமாக பயிரிடுறாங்க. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய மண் வளத்துக்கு ஏற்ற மாதிரி சம்பங்கி பூக்கள் வந்து அதிகமாக வருது. அதனால தான் அவங்க சம்பங்கி பூக்கள் அதிகமாக பயிரிடுறாங்க. இது மட்டும் இல்லாமல் செண்டுப்பூ கூட அதிகமாக பயிரிடுறாங்க. செண்டுப்பூனா எங்கள் ஊர் சைடு அது வந்து கத்திக்காந்தி பூன்னு சொல்லுவாங்க. மேரிகோல்டு அந்த பூ தான் நான் சொல்கிறேன். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த சம்பங்கி பூக்கள் வந்து ஒரு தண்டில் நிறையா மொட்டு வச்சு அது மூலமாக நிறையா பூக்கள் பூக்குது. அந்த பூக்கள் எல்லாம் பூத்து அதை திரும்ப அவங்க பறித்து முடித்ததுக்கப்புறமா அந்த அந்த தண்டு பகுதியை கட் பண்ணி தூர எடுத்துடுறாங்க. திரும்ப மறுபடியும் அந்த செடி வந்து இன்னொரு க தண்டு வந்து அது மூலமாக பூக்கள் பூக்க ஆரம்பிக்கி. இது மட்டும் இல்லாமல் நார்மலாக மற்ற பயிர்களுக்கு இடையில களைச்செடி வரும்ல, அதே மாதிரி இதுலேயும் வரும். அது களை எடுக்கிற வேலை கூட தனியாக பார்க்குறாங்க. இதெல்லாம் பார்த்தா தான் இந்த அழகான பூக்கள் வந்து நம்ம கையில் வந்து சேருது. ஆ இந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து இந்த பூக்களை பறிக்கிறதுக்காக நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி அந்த டயத்துக்கு போகிறாங்க. ஒரு சில பேர் அதிகாலையில் நாலு மணிக்கு போகிறாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா நைட்டே பூக்கள் பறித்து வச்சிடுறாங்க. ஏன்னா இந்த பூக்கள் வந்து மலர்றதுக்கு முன்னாடி பறித்தா தான் அந்த பூக்கள் வந்து மார்க்கெட்டில் நல்ல விலை போகும். இதே நல்லா மலர்ந்ததுக்கப்புறமா அவங்க பூக்களை போய் பறித்தாங்கன்னா அதில் உள்ள வாசனை கம்மியாக இருக்கிறதுனால பூக்கள் வில போ விலை போகிறது இல்லை. இங்கே பக்கத்தில் காடு இருக்கிறதுனால இவங்க பயிரிட்டு இருக்காங்கல்ல இந்த இடத்துக்கெல்லாம் நைட் ஆகிட்டுனா காட்டு பன்னி, முயல் அது எல்லாமே வரும். இதே சாப்பிட்ற ஐட்டங்களாக நெல், வெள்ளரிக்காய், மக்காச்சோளம் இந்த மாதிரி இதெல்லாம் பயிரிட்டுருந்தாங்கன்னா நைட்டு வந்து சாய்ச்சி போட்டு அவங்களுக்கு தேவையான உணவுகளெல்லாம் சாப்பிட்டு போயிடுறாங்க. நெல்லுலாம் நிறைய டைம் சாஞ்சு கிடக்கிறத நான் போய் பார்த்துருக்குறேன். இங்கே இல்லை, பக்கத்து ஊரில். அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே ஒரு ரேடியோ வச்சு விட்டுறாங்க. அதில் வந்து இவங்க பேசி ரெக்கார்ட் பண்ணி வச்சிடுறாங்க, இங்கே வராத அங்கே போ அந்த மாதிரி. அப்போது அந்த சவுண்டை கேட்கும்போது அந்த விலங்குகள் வந்து மனுஷங்க நிற்காங்க, அவங்க நடமாட்டம் இருக்கிறனால நம்ம போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வரமாட்டேங்கி. அது மட்டும் இல்லாமல் யானை கத்துற மாதிரியும் நாய் குரைக்கிற மாதிரியும் ரெக்கார்ட் பண்ணி வச்சு அதையும் போட்டு விட்றாங்க.
நாங்கள் என்ன பேசிகிட்ருக்கோன்னா, பாசிக்கீரைன்னு சொல்லுவாங்க ஒரு கீரை, சின்னதாக எள்ளு அளவு இருக்கும், குட்டி குட்டியாக. அந்த கீரை வந்து ஒரு புளிப்பு டேஸ்ட்டோடு இருக்கும். அந்த கீரை எப்படி சமையல் பண்ணணும்னு சொல்லிட்டு அவட்ட நான்
ம்.
கீரை
கேட்டுகிட்டு இருந்தேன். அதை தான் என்கிட்ட
தெரியுமா?
ஆ.
சொல்லிகிட்டு இருந்தா.
கல் கல் இருக்கும், சின்ன சின்ன கல் இருக்கும்.
ஆ. ஆ.
அதுதான் சட்டி பப்பு அரைக்கிறதுக்கு அதெல்லாம் அதில் பச்சை மிளகா போட்டு நல்லா அரைச்சிட்டு அப்புறம் இதெல்லாம் ஒன்றா எடுத்து போட்டுட்டு
ஆ. ம். ம்.
புளி சரியாக போச்சான்னு புளி காரம் புளி இது உப்பு ஞாபகம் அப்புறமா எந்த கீரைலாம் அப்படி தான் செய்கிறேன்.
ம். ஆ.
அவ அந்த மாதிரி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும்.
ம்.
இந்த கீரைலாம் அப்படி அது என்ன பண்ணுறேன்னா தக்காளி சிறுகீரை அந்த தக்காளி வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வறுத்துட்டு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெத்தில் அது கடுகு அது போ போட்டு அப்புறம் பச்சை மிளகான்னா பச்சை மிளகா, காஞ்ச மிளகான்னா காஞ்ச மிளகா போட்டு அப்புறம் தக்காளி வெங்காயம் அதெல்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் போட்டதுக்கப்புறம் இந்த கீரை இருக்குதே, இந்த கீரை அதில் கொட்டிட்டு நல்லா அப்படி இப்படி வேக வச்சு அதில் தண்ணி.
ம். சிறுகீரை. ம். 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 ம்.
அவங்க வீட்டு தேவைக்காக ஓரங்களில் ஒரு ரெண்டு மூணு சோளம் போட்டிருந்தாங்க, மக்காச்சோளம். ஏன்னா சின்ன பசங்க இருக்காங்க, அந்த பசங்க ஸ்வீட் கார்ன் வேணும்னு கேட்டாங்கன்னு சொல்லி போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு எங்கள் ஹவுஸ் ஓனர் சொன்னாங்க.
இரவு நேரங்களில் அதிகாலையில் நாலு மணிக்கு அந்த மாதிரி பூ பறிக்க போகிறாங்கல்ல, அதனால் உனக்கு நைட்டு பூ பறிக்க போக பயமாக இருக்குமான்னு சொல்லி நான் அவகிட்ட கேட்டுட்ருந்தேன். அதுக்கு அவள் என்ன சொன்னான்னா, இங்கே இருக்கவங்க எல்லாருமே எங்கள் சொந்தக்காரங்க தான். இந்த ஊரில் அதிகமாக பயிரிடுறது சம்பங்கி பூக்கள் தான். அதனால் எல்லா நேரமும் மக்கள் வந்து நடமாட்டம் இங்கே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் பயம் கிடையாதுன்னு தான் சொன்னாள். எங்கள் ஊரில் மாதிரியே இங்கேயுமே பெரியவங்க எல்லாமே வெளியில் தான் கட்டில் போட்டு படுத்திருப்பாங்க. அதனால் ரொம்ப பயம் கூட கிடையாது. வந்த புதுசில் எனக்கு கூட கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. இங்கே என்னென்னா ரொம்ப பக்கத்தில் தான் காவல் நிலையம் இருக்குது. எந்த பிரச்சனைனாலும் உடனே போலீஸ் வந்துடும். ஆமாம், வாக்கிங் டிஸ்டன்ஸில் தான் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அது ரொம்ப சேஃப்டி இந்த ஊருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பக்கத்தில் தான் காய்கறி எல்லாமே இங்கேருந்து லோடு ஏற்றி கோயம்பேடு கொண்டு போவாங்க. அந்த லாரி எல்லாமே இது பக்கத்தில் தான் காய்கறி லோடு ஏற்றிட்டே இருப்பாங்க. எனி டைம் ஆட்கள் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. எங்கள் ஊர் பக்கத்தில் அங்கேயுமே சுரண்டை அங்கே எல்லாமே சம்பங்கி பூக்கள் பயிரிடுறத நான் பார்த்துருக்கேன். அங்கே வந்து சம்பங்கி, சூரியகாந்தி பூக்கள்லாம் பயிரிட்டிருப்பாங்க அதிகமாக. இப்போது எங்கள் ஊரில் எங்கள் அப்பா வந்து நெல் பயிரிட்டிருந்தாங்க. அது இப்போ தான் அறுவடை முடிஞ்சுது. ஆனால் அங்கே ஊர் சைட்லலாம் நல்லா மழை, இங்கே மழை இல்லை, வெயில் தான் சுட்டெரிக்குது.